ஏண்டா டேய் அப்படின்ற மாதிரி தான் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு தரமான சம்பவத்தை திரிணாமுல் காங்கிரஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இன்றைக்கு ஜனநாயகம் இல்லை, நாட்டில் ஒரு நேர்மை இல்லை, ஒரு அரசு எந்திரம் செயல்பட வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா எதிர்கட்சிகள் பாஜகவை பார்த்து இந்த கேள்வியை முன்வைப்பாங்க. ஆனால் இப்போ பாஜக இத்தனை வசனங்களையும் வைத்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்னன்னா, வெஸ்ட் பெங்கால்ல ஷாஜகான் சேட் அப்படிங்கிற திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு பிரமுகர், அவர் வீட்டுக்கு வழக்கம் போல ED ரெய்டுக்கு போகுது. ED ரெய்டுக்கு போகும்போது அங்கு இருக்கிற அவருடைய ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி வந்த அந்த ED raid பண்ண வந்த அதிகாரிகளை சும்மா தெறிக்க தெறிக்க ஓட விட்டு, எங்களை என்ன தக்காளி நினைச்சிங்களாடா வக்காளி அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை உடைத்த சம்பவம் இப்போ மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஜனநாயகத்தில் உடன்பாடு இல்லை, அவங்க வந்து காட்டு மிராண்டித்தனமாக செயல்படுகிறார்கள், மத்திய அரசினுடைய EDயை செயல்பட விடாமல் இப்படி செய்திருக்கிறார்கள் அப்படின்றது பாஜகவினுடைய குற்றச்சாட்டு. ஆனால் திரிணாமுல் காங்கிரசினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தா, ED அதாவது எந்த வழக்குக்காக அவர்கள் வந்தார்களோ, அதாவது உணவு கட்டுப்பாடு, அதாவது உணவு விநியோகம் பண்ற அந்த விஷயத்துல ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்எல்ஏவை ஆல்ரெடி அவங்க ED கைது செய்து ஒரு வருடமாக அவர் சிறையில் இருக்கிறார். அதே வழக்கு சம்பந்தமாக இந்த ஷாஜகான் சேட் என்பவரை விசாரிப்பதற்காக ED திரும்பவும் வந்தபோதுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய வாதம் என்னன்னா, நாங்கள் மக்களுடைய பேராதரவை பெற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு சிறப்பான தரமான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் எங்களை ஆட்சி செய்ய விடாமல் சும்மானா ED பிடி கேடி வாடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொடர்பான, அதாவது உங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பை அனுப்பி எங்களை எப்ப பார் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, இதற்கு நாங்கள் பாடம் சொல்லியே தீருவோம் அப்படின்ற ஒரு முறையில் தான் இந்த எதிர்ப்பை நாங்கள் காட்டியிருக்கிறோம் அப்படின்றது திரிணாமுல் காங்கிரஸ் தரப்பினுடைய அவர்களுடைய வாதம். இப்போ பொதுவா EDக்கு முதல் முதலில் பாடம் சொல்லி தந்தது தமிழ்நாடு. இங்க நம்ம ரொம்ப கொஞ்சம் சைலண்டா தான் அவங்கள வந்து டீல் பண்ணி அனுப்பணும். ஆனா பெங்காலிங்க ரொம்ப வைலண்டா டீல் பண்ணி சும்மா ஓட விட்டு இருக்கிறாங்க. நீங்க கேட்கலாம், வழக்கமாக ED அதிகாரிகள் இந்த மாதிரி சோதனைக்கோ விசாரணைக்கோ போகும்போது அங்க என்ன நடக்கும்னா, ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படையினுடைய பாதுகாப்பில் தான் இவங்க போய் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பெங்காலி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பாதுகாப்பு படையும் சரி ED அதிகாரியும் சரி சும்மா ஓட ஓட தெறிக்க தெறிக்க விட்டு ED அதிகாரியினுடைய மண்டையை உடைச்சி ரத்தத்தையே வர வச்சு தலையில கட்டும் போட வச்சாச்சு. இந்த சம்பவம் தற்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பான விஷயமா போயிட்டு இருக்கு. இங்க நமக்கு வருகிற கேள்வி என்னன்னா, ED நியாயமாக செயல்படுகிறதா?
ED என்பது இந்திய அரசியலமைப்புக்குள் பாராளுமன்றத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிற ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு. ஊழல், லஞ்சம் இதற்கு எதிராக துவங்கப்பட்ட ஒரு அமைப்பு. நேர்மையாக செயல்படுகிறதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. ஈடிக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரம் இருக்கிறது. ஒருத்தரை ED கைது பண்ணிட்டா அவர்கள் மீது போடப்படும் சார்ஜ் ஷீட் பெயிலே கிடையாது. நீங்கள் உங்களை வந்து குற்றம் சாட்டப்பட்டால் நீங்க சிறைக்குள்ளே இருந்து கடைசி வரை வழக்கை நடத்தி நான் குற்றமற்றவன் அப்படின்னு நிரூபிச்சாதான் வெளியில வர முடியும். இப்படி வானளாவிய அதிகாரத்தை கொண்ட ED ரொம்ப நேர்மையாகவும் கட்டுப்பாட்டோடும் செயல்பட வேண்டும். இதுதான் ஒரு நியாயமான அமைப்பு. ஆனால் ED ஒன்றிய அரசு யாரையெல்லாம் வளைக்க நினைக்கிறதோ, யாரையெல்லாம் தடுக்க நினைக்கிறதோ அதற்காக ஏவப்படுகிற ஒரு ஏவல் துறையாகத்தான் இந்த ED தற்போது செயல்பட்டு கொண்டு வருகிறது. இது நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஈடியில வழக்கு பதிவு செய்தால் அந்த வழக்கு ஒருவேளை அந்த குற்றம் சாட்ட நபர் வெற்றி பெற்று வெளியில் வந்தால் யார் வழக்கு தொடுத்தாரோ அந்த ED அதிகாரி அதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும், இல்லை தண்டனையை அனுபவிக்க வேண்டும். இது ஈடியில் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரைமுறை. ஆனால் இது இதுவரைக்கும் நடந்திருக்குதானா? கிடையாது. ED போட்ட வழக்குல கிட்டத்தட்ட 97% எல்லாருமே வெளியில வந்திருக்காங்க. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம்னா சேகர் ரெட்டி அவர்கள் மீது கட்டுக்கட்டாக பணம் வைத்திருந்தார், நிறைய மோசடி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு ED அவர் மேல வழக்கு போட்ட போது அவர் இப்போ வெளியில தான் இருக்கார், குற்றமற்றவர் அப்படின்னு வெளியே வந்துட்டார். அவர் மேல வழக்கு போட்ட அந்த ED அதிகாரிக்கு என்ன தண்டனை? எதுவுமே இல்லை. அப்போ பாஜகவினுடைய ஏவல் துறையாகத்தான் இந்த ED இருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது ED ஒருத்தரை கைது பண்ண உடனே கேட்கிற இரண்டு கேள்விகள். முதல் கேள்வி, பாஜகவுக்கு நீங்கள் ஒத்து போக வேண்டும், நீங்கள் பாஜகவோடு சமரசமாக வேண்டும், பாஜகவுக்காக வேலை செய்ய வேண்டும், இதுக்கு ஒத்துக்கிட்டா உங்களை நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம், இப்பயே விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் தான் அடுத்து கைது நடவடிக்கை. ரெண்டாவதாக லஞ்சம் கேட்கறது. இப்பதான் தமிழ்நாட்டில் ஈடியை பிடிச்சாங்க இல்லையா? அதாவது யார் அதிகமா பணம் வச்சிருக்காங்கன்னு அவங்கள பார்த்து அவங்கள போய் சீண்டி நோண்டி எங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுத்தீங்கன்னா உங்களை நாங்கள் வந்து விட்டுடுறோம் அப்படின்னு லஞ்சம் வாங்குறது. இந்த வேலையை பார்க்கறதுக்கு ஒரு துறை அவசியமா தேவையா என்பதுதான் மக்களுடைய கேள்வியாகவும் இருக்கிறது, நம்முடைய கேள்வியாகவுமே இருக்கிறது. ஆக பாஜகவுக்காக வேலை பார்க்கிற இந்த ஈடியை தக்காளி பெங்காலி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மண்டையை உடைச்சி ஓட ஓட தெருக்கி விட்டு இருக்காங்க. இதற்கு அப்புறம் ED யார் வீட்டுக்கு போகணும்னாலும் ராணுவ படையோடு தான் போயாக வேண்டிய ஒரு கட்டாய இழிநிலைக்கு ஈடியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது ஆளும் பாஜக அரசு. ஆக ஈடியை வைத்து எங்களை மிரட்ட முடியாது, நாங்கள் மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறோம், நாங்கள் அந்த வேலையை செய்வோம் என்று முதல் முதலில் தமிழகத்தில் குரல் கொடுத்தது தமிழ்நாடு தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதை இப்போது வழி மொழிந்து ஒருபடி மேல போய் மண்டையை உடைச்சி சொல்லியிருக்கிறாங்க நம்ம பெங்காலிஸ் திரிணாமுல் காங்கிரஸ். ஆக இனிவரும் காலங்களில் பாஜக தன்னுடைய தோல்வியை தழுவும் என்பதை தெரிந்து என்னென்னலாம் எதிர்கட்சிகளை முடக்க முடியும், அடக்க முடியும் என்பதற்காக எந்தெந்த துறையெல்லாம் ஏவி விடலாம் என்பதற்கு இன்னும் எலெக்ஷன் வந்து 3 மாசம் தான் இருக்கு, இதுக்குள்ள என்ன செய்ய முடியும் அப்படின்றதுக்கு அவங்க ரொம்ப தீவிரமாக அவங்க ஆலோசனையில் இருக்கிறாங்க.
ராமர் கோவில் விவகாரத்தையும் இப்படித்தான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி இன்னொரு காணொலியில் விரிவாக காணலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். Kannai Nambathey 007 தொடர்ந்து இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.